Hello friends, welcome to Police World. நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும் அந்த டாபிக் கீழே 4 பேர் வருவாங்க. பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி. இவங்க 4 பேரை பற்றி ஒரு 30 முக்கியமான பாயிண்ட் தான் பார்க்க போகிறோம். இது வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கு கண்டிப்பாக முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த குரூப் 4 இப்போ வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரதியாரை பற்றி 10 பாயிண்ட்டு, பாரதிதாசனை பற்றி 10 பாயிண்ட்டு, நாமக்கல் கவிஞரை பற்றி 5 பாயிண்ட்டு, கவிமணியை பற்றி 5 பாயிண்ட். சரிங்களா? மொத்தம் 30 பாயிண்ட்டு. ஸோ இதை பார்ட் 1 பார்ட் 2வாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாரதியாரை பற்றி 10 பாயிண்ட்டு. பாரதியார் வந்து முன்னறி புலவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முக்கியமான ஒன்று. ஸோ அதனால தான் இது ஃபஸ்ட்டு பாயிண்டாக வச்சுருக்கேன். செகண்ட் பாயிண்ட் பாருங்கள். இது வந்து ப்ரீவியஸில் ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அது எப்படி கேட்டிருக்காங்கன்னா, செல்லிதாசன் என பாரதியாரை யார் அழைத்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருக்காங்க. ஸோ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய கவிஞர்கள், அதாவது 2-3 கவிஞர்கள் கொடுத்து அதில் பாரதியாரும் கொடுத்துருக்காங்க. ஸோ பெரும்பாலானவங்க என்ன சூஸ் பண்ணாங்க அப்படின்னா வேற கவிஞர்கள் தான் சூஸ் பண்ணாங்க. ஆனால் ஆன்சர் என்ன? தன்னையே செல்லிதாசன் என அழைத்து கொண்டார். அப்போ பாரதியாரை செல்லிதாசன் அழைத்தவர் பாரதியார் தான். சரிங்களா? ஸோ எப்படி வச்சு ட்விஸ்ட் வச்சு கேட்டிருக்காங்க பாருங்க. ஸோ அதனால தான் second point. So third point பாருங்க. 1905 சக்கரவர்த்தினி இதழ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. 1907 இந்தியா இதழில் ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. 1904 சுதேசமித்திரனில் துணை ஆசிரியராக இருந்திருக்காரு. சரிங்களா? அடுத்த பாயிண்ட் பாருங்க. பாரதியாரின் முன்னோடி யாருன்னு சொல்லி கேட்பாங்க. பாரதியாரின் முன்னோடி வந்து வால்ட் விட்மன். சரிங்களா? அவர் தான். அதாவது இவர் வந்து புதுக்கவிதைக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் பாருங்க. கவிதையில் சுயசரிதம் எழுதிய ஃபர்ஸ்ட் கவிஞர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. பாரதியார் தான். சரிங்களா? கவிதையிலேயே சுயசரிதம் வந்து எழுதியிருக்காப்புல. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைடு பாருங்க. 5 பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பாருங்க. பாரதியாரின் உரைநடை நூல்கள் என்னென்னு சொல்லி கேட்பாங்க. ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு. அதாவது பாரதியார் எழுதின பாட்டை ஃபுல்லாமே கொடுத்துட்டு அதில் இந்த உரைநடை நூலையும் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. பொருந்தாதது எதுன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு எது எது உரைநடை நூல்கள், எது எது கவிதை, எது எது செய்யுள் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. பாரதியார் எழுதிய முப்பெரும் பாடல்கள் என்னென்னா, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். சரிங்களா? கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இதுதான் இந்த முப்பெரும் பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. பாரதியாருக்கு மகாகவி அப்படின்ற பட்டம் கொடுத்தது யாரு? இது ப்ரீவியஸ் கொஸ்டின். வா ரா யாரு அப்படின்னா வா ராமசாமி ஐயங்கார். சரிங்களா? இவர் தான் முக்கியமான கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. பாரதியார் பாடல்களை அறிமுகம் செஞ்சது, வெளியிட்டது. சரிங்களா? யார் யாருன்னு கேட்பாங்க. அறிமுகம் செஞ்சது யாருன்னா பரலி சு நெல்லையப்பர். அவர் தான் பாரதியார் பாடல்களை அறிமுகம் செஞ்சிருக்காரு. வெளியிட்டது யாருன்னா வி கிருஷ்ணசாமி ஐயர். அவர் வந்து பாரதியார் பாடல்களை வந்து அச்சிட்டு வெளியிட்டவர். சரிங்களா? ஸோ லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க. தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி யாருன்னு சொல்லி கேட்பாங்க. பாரதியார் தான். இது முக்கியமான ஒன்று, ப்ரீவியஸ்ல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ பாரதியார் பற்றி நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு. அதில் ஒரு 10 முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ மிச்ச பாயிண்ட் ஃபுல்லாக ஒரு அப்படியே ஷார்ட்ஸில் கூட ஸ்லைடு ஒவ்வொரு ஸ்லைடாக வச்சு போட்டு விடலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நாமக்கல் கவிஞர் பார்க்கலாம். இந்த ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரை பற்றி 5 பாயிண்ட் பார்க்கலாம், சரிங்களா? தமிழக அரசின் ஃபர்ஸ்ட் அரசவை கவிஞர்னு சொல்லுவாங்க. யார் இவர் அரசவை கவிஞர் ஆக்குனாரு அப்படின்னா 1942ல ராஜாஜி தான் இவரை ஃபர்ஸ்ட் அரசவை கவிஞராக ஆக்கியிருக்காரு, சரிங்களா? இவரை இன்னொரு பேர் கூட சொல்லி அழைப்பாங்க. அது என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா காந்திய கவிஞர். இதெல்லாம் ப்ரீவியஸ், இந்த 5 பாயிண்ட்டுமே ப்ரீவியஸ்ல கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ காந்திய கவிஞர் என அழைக்கப்படுகிறார். ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, சுதந்திர போராட்ட வீரரும் தான். சுதந்திர போராட்டம் நடக்கிறப்ப, அதாவது உப்பு சத்தியாகிரகம் நடக்கிறப்ப இவர் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருதுன்னு சொல்லி ஒரு சாங் பாடியிருப்பார், சரிங்களா? ஸோ அது வந்து ஃபேமஸான ஒரு சுதந்திர போராட்ட சாங். அது மட்டும் இல்லாமல் அவரோட இன்னொரு பாடல் ஒன்று இருக்கு, தமிழன் என்றோர் இனம் உண்டு தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு. ஸோ அந்த பாடலுமே முக்கியமான பாயிண்ட் தான், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, முத்தமிழிலும் ஓவியக்கலையிலும் வல்லவர். முத்தமிழ், இயல்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலேயும் வல்லவர் தான். டிராயிங் பண்ணுறதுலையும் கிங்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இவர் வந்து லோகமித்திரன் அப்படின்ற இதழ் வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணியிருக்காரு. அது யாரோட சேர்ந்து அப்படின்னு கேட்பாங்க, கோவிந்தராச ஐயங்காருடன். அவரோட சேர்ந்து தான் லோகமித்திரன் அப்படின்ற இதழ் வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணியிருக்காரு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோவில் பாரதியாரை பற்றியும் நாமக்கல் கவிஞரை பற்றியும் முக்கியமான பாயிண்ட்ஸ் மொத்தம் 15 பாயிண்ட்ஸ் பார்த்தாச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் பாரதிதாசனை பற்றியும் கவிமணியை பற்றியும் இன்னொரு 15 பார்த்துலாம், சரிங்களா? Thank you.